பஞ்சத்தின் மீது ஈசாக்கு வைக்கவில்லை, கர்த்தர் மீது தன்னுடைய கவனத்தை வைத்தான். அப்ப உங்களுடைய கவனம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார் என்கிற அந்த மைண்ட் செட். சொல்லுங்க, என்ன செட்டு? மைண்ட் செட்டை மாத்தணும். இதுதான் மனம் திரும்புதல். இதுதான் மனம் திரும்புதல். அப்ப யோசேப்போடு இருந்தார், அவன் செய்யறது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்தார். இப்ப யோசேப்பு என்ன நினைக்கிறான்? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எப்பொழுதும் என்னை பார்த்துட்டு இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் அவன் சொன்னான் தன் எஜமாட்டியை பார்த்து, இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு நான் எப்படி உடன்படுவது? கர்த்தர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த கவனம், அந்த மைண்ட் செட் அப்படியே இருக்கணும் பாருங்க. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், எனக்குள் இருக்கிறார், என் மேல் இருக்கிறார், அவர் கூட வந்துட்டே இருக்கிறார், நான் எங்க போனாலும் அவர் என்னை பார்த்துட்டே இருக்கிறாருங்கிற மைண்ட் செட். அதுதான் உங்களுக்குள் இருக்கிற தேவ பிரசனத்தை கட்டவிழ்க்கும். அந்த மைண்ட் செட், அந்த சிந்தை ரொம்ப முக்கியம்.